களியக்காவிளை அருகே தொழிலதிபர் கொலையில் கைதான ரவுடி சிறையில் அடைப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள ஒற்றாமரம் பகுதியில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு காருக்குள் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் தொழிலதிபர் தீபு பிணமாக கிடந்த சம்பவம் குமரி மாவட்டம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் திருவனந்தபுரம் நேமம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி அம்பிளி என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். அதில் தான் தொழிலதிபர் தீபுவை கொலை செய்துவிட்டு ரூபாய் பத்து லட்சத்தை கொள்ளையடித்ததை ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து போலீசார் அவரது வீட்டிலிருந்து ரூபாய் ஏழு புள்ளி ஐம்பது லட்சத்தை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட அம்பிளியிடம் போலீசார் விசாரணை நடத்தியபோது அவர் புதிதாக வீடு கட்டி வருவதாகவும் மகளின் படிப்பு செலவுக்கு பணம் தேவைப்பட்டதால் தீபுவை தீர்த்து கட்டிவிட்டு பணத்தை கொள்ளையடித்து சென்றதாக கூறினார். இதைத் தொடர்ந்து அம்பிளியை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நாகர்கோவில் சிறையில் அடைத்தனர். இதற்கிடையில் தீபுவை கொலை செய்ய பாறசாலை பகுதியைச் சேர்ந்த மருந்து கடை அதிபர் சுனில்குமார் உடந்தையாக இருந்தது தெரியவந்துள்ளது. போலீசார் அவரை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் போலீசார் தேடுவதை அறிந்த அவர் தலைமறைவாகிவிட்டார்.